ஆனில் அழுத்துங்கள் தெரியும். இப்போ நண்பர்களுக்கு வணக்கம். இந்த எரு போடுறதை பற்றி ஒரு பெரிய இஷ்யூ போயிட்டுருக்கு இல்லையா? எருவு ஏன் தேவைப்படுது? முதல்ல உரங்கிற ஒன்று ஒரு செடிக்கு எப்போ தேவைப்படுது? நம்ம போடுறோம் இல்லையா, ரசாயன உரங்கள்லாம் பயன்படுத்துகிறோம் செடியினுடைய வளர்ச்சிக்கு. யூரியா போடுறோம், super phosphate, diammonium phosphate, ammonium chloride, சரியா, சூப்பர் பாஸ்பேட்டு, அம்மோனியம் சல்ஃபேட்டு, இப்படி பல்வேறு விதமான உரங்களை பயன்படுத்துகிறோம். சிங்க் சல்ஃபேட்டு, காப்பர் சல்ஃபேட்டு, நிறைய உரங்களை பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி இயற்கையில் பார்த்திங்கன்னா குப்பை, வடித்த குப்பை, தொழு உரம், அப்புறம் பஞ்சகவ்யா, பூச்சி விரட்டி, அமுத கரைசல், ஜீவாமிர்தம், பீஜாமிர்தம், நிறைய ஊட்டமேற்றிய தொழு உரம் நிறைய பண்ணுறோம். இதெல்லாம் எப்போ தேவைப்படுது? எப்போ வந்து ஒரு பயிரினுடைய வளர்ச்சி நம்ம நினைக்கிற அளவுக்கு வரலையோ, அந்த பயிரால் வேகமாக நம்ம நினைக்கிற உற்பத்தி அல்லது அந்த மகசூலை கொண்டு வர முடியலையோ, ஈல்டை கொடுக்க முடியலையோ, அப்போ வந்து நம்ம வந்து இந்த உரங்களை பயன்படுத்த வேண்டிய அவசியம் வருது. இந்த உரங்களோட நோக்கம் வந்து உரம், அதாவது செடிகளுடைய வளர்ச்சியை அதிகரிக்கணும் அப்படிங்கிறது தான் இதோட நோக்கம். ஆரம்ப காலத்தில் ரசாயன உரங்கள் இல்லாத பொழுது, ரசாயன உரங்கள் கண்டுபிடிக்கப்படாத பொழுது இந்த இந்த மாட்டு எரு அல்லது குப்பை எரு அப்படிங்கிற ஒன்றை நம்ம பயன்படுத்தணும். இந்த எருவோட நோக்கம் என்ன? இப்போ உதாரணமாக செடி நல்லா வளர்ந்துருதுன்னு வச்சுக்கோங்களேன், எருவே இல்லாமலே வளர்ந்துருது. அந்த மாதிரி ஒரு முறையே இருந்தது. என்ன முறை இருந்தது? நிலம் தன்னைத்தானே வளப்படுத்திக்கிறது மாதிரியான ஒரு அமைப்பு. இப்போ நஞ்சை நிலமும் தன்னைத்தானே வளப்படுத்திக்கிட்டே போவோம் ஆண்டாண்டுக்கு, புஞ்சை நிலமும் தன்னைத்தானே வளப்படுத்திக்கிட்டே போவோம். பூமியே தனக்கு வேண்டிய வளத்தை உருவாக்கிக்கிறது மாதிரியான ஒரு அமைப்பு இருந்தது ஒரு காலத்தில். அது நம்ம இடையில மறந்துட்டோம், அல்லது நம்மள்ட்ட இருந்து மறைஞ்சு போச்சு அப்படி வச்சுக்கலாம், மறந்துட்டோம் அல்லது மறைச்சிட்டாங்க. இப்போ நம்ம உரம் போட்டால் வருதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால தான் எல்லோரும் உரம் போடுறோம். இந்த எருவு, பஞ்சகவ்யா, இந்த பீஜாமிர்தம், அமுத கரைசல் அல்லது டிஏபி, டைஅம்மோனியம் பாஸ்பேட்டு, ரசாயன உரங்கள், நுண்ணூக்கிகள், நுண்ணூட்டங்கள், இதெல்லாம் ஏன் வந்து உருவாக்கப்பட்டது ஆரம்பத்தில் அப்படின்னா, செரித்தல் அடிப்படை. பசி, செடியாக இருந்தாலும் சரி நம்மளாக இருந்தாலும் சரி, உணவும் தண்ணீரும் வேணும். உணவுங்கிற ஒன்று இல்லாமல் வாழ முடியாது. இந்த உணவோட நோக்கம் எதுன்னா, உடம்பு உயிர் வாழறதுக்கு தேவையானது. உடம்பு உயிர் வாழறதுக்கு தேவையானது உணவா பசியா அப்படின்னு கேட்டிங்கன்னா பசி தான். பசி இல்லைன்னா உணவே செரிக்காது. மருந்து சாப்பிட்டா கூட மருந்து கூட செரிக்கணும். அப்படி இருந்தால் தான் மருந்துகள்லேருந்து உங்கள் நோய் நீக்குவதற்கான சத்துக்களையே உடம்பால் எடுக்க முடியும். அப்போ முதல்ல செரித்தலும், செரித்தலுக்கு துணையாக தான் உணவும் வருது. சரியா? இப்போ ஒரு தீபம் எரியுது, ஒளியும் வெப்பமும் கலந்த ஒன்று. நம்ம உடம்புலையும் சூடு இருக்குது. செத்து போன பிறகு சூடு இருக்காது. சரியா?
அதே அந்த சூடுங்கிறது எங்கிருந்து பாதுகாப்பான முறையில் உருவாக்கப்படுது அப்படிங்கிற வயிறுங்கிற வெற்றிடத்தில், அந்த இடத்துல ஏற்படுற வெப்பத்துக்கு பேர் பசின்னு சொல்கிறோம். இதை தான் திருவள்ளுவர்னு சொல்கிறான். தீ அளவின்றி தெரியான் பெரிது உண்ணி நோய் அளவின்றி படும். வயிற்றுல என்னுடைய மையம் வெற்றிடம். அது உடம்புக்குள்ளே இருக்கிற வெற்றிடத்துக்கு பேர் வயிறு, பசி. அந்த இடத்துல எழும்புற தீ. உடம்புக்கு வெளியில் சூரியனுடைய சூடு இருக்குது. நம்மளே வெயில் பார்த்தா குளிர்ச்சின்னா தீயை போட்டு குளிர் காய்வோம். உடம்புக்கு வெளியிலையும் வெற்றிடம் இருக்குது, உடம்புக்குள்ளேயும் வெற்றிடம் இருக்குது. அந்த வெற்றிடம், வயிறுங்கிற வெற்றிடத்துக்கு வெளியில் தோலுக்குள்ளே தான் நம்ம இருக்கோம். நம்மளுக்குள்ளேயும் வெற்றிடம் இருக்குது, உடம்பு வெளியிலையும் வெற்றிடம் இருக்குது. இந்த வெற்றிடத்தில் ஏற்படுகின்ற வெப்பத்தை மிக சரியாக வழி நடத்த கற்றுக்கிட்டா, பாதுகாக்க கற்றுக்கிட்டா வாழ்நாள் பூரா உயிரோடு இருக்கலாம். நம்ம செத்து போனதுக்கு அப்புறம் பூமி இருக்கும், நிலவு இருக்கும், சூரியன்லாம் இருக்கும், சூடுலாம் கூட இருக்கும். ஆனால் நம்ம மட்டும் இருக்க மாட்டோம். செத்து போனதுக்கப்புறம் உடம்ப புழிஞ்சிங்கன்னா தண்ணி கூட இருக்கும், நீர் கூட இருக்கும், ஆனால் சூடு மட்டும் இருக்காது. இந்த சூட்டை காப்பாற்றுறதுங்கிறது ஒரு செயற்கையான வேலை. தண்ணீர் பூமிக்கு வந்துன்னா நீங்கள் காப்பாற்றே வேணாம், அது தானாக இருக்கும். ஆனால் வெப்பங்கிற ஒன்று மட்டும் தோன்றி மறையக்கூடியதாக இருக்குது. தண்ணீரும் அது போல் தோன்றி மறையும். வெப்பத்தோட துணையோட தான் தண்ணீர் நீராவியாக மாறுது, தூய்மைப்படுத்திக்குது, மீண்டும் வருது. அப்போ வெப்பங்கிற ஒன்று ஆற்றலின் வடிவமாக அறியப்படுது. அந்த ஆற்றலை மிக சரியாக வழி நடத்துகிற இடத்துல வயிறுங்கிற ஒன்று இருக்குது. இந்த வயிற்றுலேருந்து அந்த பசி தானாகவும் அழிஞ்சிடக்கூடாது. ஏன்னா செத்து போயிட்டால் பசி அழிஞ்சிரும்ல. பசியும் தாகம் தான் உண்மையாக உயிருன்னே சொல்லணும். இது ரெண்டும் இல்லைன்னா ஒன்றும் கிடையாது. இதுக்கு துணையாக கொடுக்குற ஒன்று தான் அந்த உயிரை வளர்க்குறது. எப்படி ஒரு தீபம் எரியறதுக்கு என்ன துணையாக வருதோ அந்த மாதிரி. ஆனால் தீபத்து மேலே தண்ணியை ஊற்றிங்கன்னா அழிஞ்சிரும். ஆனால் அந்த தண்ணீரை சுத்தப்படுத்துறதுக்கு அந்த வெப்பம்தான் துணையாக இருக்குது. தீபத்தில் எந்த வெப்பம் இருக்கோ அந்த வெப்பம்தான் நீரை நீராவியாக மாற்றி மீண்டும் தூய நீராக பூமிக்கு அனுப்பிட்டு போகுது. இப்போ வெப்பங்கிற ஒன்று ஆற்றல். அந்த ஆற்றலின் ஆற்றலை எடுத்துக்கிறதுக்கு, ஆற்றலை வளர்க்கறதுக்கு, பாதுகாக்கிறதுக்கு உணவுங்கிற ஒன்று தேவைப்படுது. சரியா? தீபம் எரியறதுக்கு என்ன தேவைப்படுறது மாதிரி பசிங்கிற ஒன்றுக்கு இவ்வளோ வருது. இது செடிக்கு போதுமான அளவு பசி இல்லைன்னா அது சத்துக்களை எடுக்க முடியாது. அப்போ செடி எடுத்துக்கிறது மாதிரி கொடுக்கணும். நம்மளால் சத்துக்களை எடுக்க முடியாத அளவுக்கு சூழல் வந்து என்ன செய்யணும்? ஒன்று பசியை உருவாக்கணும், அல்லது பசிக்கு தகுந்தது மாதிரி உணவை மாற்றணும். இதை தான் மாறுபாடு இல்லாத உண்டின்னு சொல்கிறான். அது என்ன மாறுபாடு இல்லாத உண்டி? செரித்தலுக்கு மாறுபடக்கூடாது, அது செரித்தலுக்கு துணை நிற்கணும். அதை தான் மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்து உண்ணின் ஊறுபாடு இல்லை உயிருக்கு. உங்களுக்கு நல்லா பசிக்குது, சோறு கிடைக்கல, சப்பாத்தியும் கிடைக்கல, இரும்பு தான் கிடைக்கிது, சாப்பிட முடியுமா? ஆனால் இரும்பு சத்து இல்லாமல் நம்மளால் வாழ முடியாது. அப்போ என்ன செய்கிறோம்? இரும்பை நம்ம எடுத்துக்கிறது மாதிரி டீக்ரேட் பண்ணுறோம், பதிவிறக்கம் பண்ணுறோம், கீழே கொண்டு வரோம். நம்ம பசிக்கு எடுத்துக்கிற மாதிரி அய செந்தூரமாகவோ அதே திராவகமாகவும் மாற்றுறோம். அதை இரும்பை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பசி வயிற்றுல இருக்கிற வெப்பம் எடுத்துக்கிற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய வெப்பநிலையை கீழே கொண்டு வந்து எடுக்கிற மாதிரி மாற்றுறோம். இந்த மாதிரி செரித்தலுக்கு பயன்படாத இந்த மாதிரி காஞ்சி போன இலையெல்லாம் இருக்குது பாருங்க, இதை எப்படி நேரடியாக இன்னொரு செடி சாப்பிட முடியும்? சாப்பிட முடியாது. அதனால் அது எடுத்துக்கிறது மாதிரி மாற்றுற வேலையை இந்த குப்பை செய்யுது, எரு செய்யுது. இது எப்போ தேவைப்படும்? செடியால் போதுமான அளவு அங்கே வேண்டிய சத்துக்களோ உணவோ இல்லாத பொழுது. எரிவதற்கு எண்ணெய் இல்லைன்னா விளக்கு அணைஞ்சிரும்ல, அந்த மாதிரி அந்த தீபம் உயிர் வாழ்வதற்கு, ஆற்றல் நிலை கொள்வதற்கு துணையாக வர்றது தான் உணவு. அது பயிருக்கு தேவையான உணவை எருவுன்னு சொல்கிறோம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மாதிரி எரு எப்போ தேவைப்படும்னா போதுமான அளவு மண்ணில் ஊட்டம் இல்லைனாலோ வளம் இல்லைனாலோ தேவைப்படும். இந்த இடம் வந்து கீழ் பசார், திண்டிவனம் பக்கத்தில் கீழ் பசார் SMK பண்ணை, கூட்டு பண்ணை, அங்கே தான் இருக்கும். இந்த ஆண்டு உடனே குழி எடுத்து உடனே கன்று வைக்கிறோம். நம்ம இந்த வெப்பாத்தி குழிங்கிறத மார்கழியில் எடுப்போம், புரட்டாசியில் மூடுவோம். அது போலவே பயிர் குழிகளையும் மார்கழி மாதம் எடுத்துகிட்டு செடி வைக்கிற குழியும் எடுத்துகிட்டு புரட்டாசி மாதம் நீங்கள் விதையோ கண்ணோ வச்சு அதை மூடி தண்ணியை ஊற்றிட்டீங்கன்னா அடுத்து வர மழை காலத்தில் மழை பெய்யும். இதுதான் வானம் பொழியுது பூமி விளையுதுங்கிறது. அந்த மாதிரி நேரத்தில் உங்களுக்கு இதெல்லாம் தேவைப்படாது, ஏன்னா பூமியே வளமாக மாறி இருக்கும். இப்போ நம்ம இப்போவே குழி எடுத்து இப்போவே கன்று வைக்கிறோம். இந்த கண்ணோட நிலமையெல்லாம் பாருங்களேன், இப்படி இருக்குது. பயிருக்கு போதுமான அளவு சத்து கிடைக்கலன்னா தான் நம்ம யூரியா பொட்டாசெல்லாம் போடுறோம். அதால் எடுத்துக்க முடியல மண்ணிலேருந்து. அதில் எடுத்துக்கிறதுக்கு அதுக்குரிய ஆற்றல் கிடையாது. நாட்டுக்கோழினா தானாக சீச்சி திங்கும். நாட்டுக்கோழியாக இருந்தாலும் சீச்சா அதுக்கு உணவு வேணும் இல்லையா? இல்லைன்னா நம்ம உணவை கொடுத்து தான் ஆகணும். இந்த மாதிரி தான் கோழி பண்ணையெல்லாம் உருவாச்சு. அந்த மாதிரி செடிகளை வச்சு இப்போ நம்ம விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுகளுக்கு வேண்டியதெல்லாம் கொடுத்து கொடுத்து இந்த கடும் கோடையில் இப்போ விதையை போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த மண் வெறும் களிமண், களை கூட வெட்டலை பார்க்குறீங்க. அப்போது இதுக்கு எருங்கிற ஒன்றை கொடுத்து தான் இன்றைக்கி விளைய வச்சே ஆகணும். அடுத்த மழை காலம் வந்து விதை போட்டால் பரவாயில்லன்னா போட வேணாம், எருவெல்லாம் போட வேணாம். இப்போ விளைய வச்சே ஆகணுங்கிற கட்டாயத்தில் எருக்குழி போட்டிருக்கோம். இந்த எருக்குழியை ஏன் இப்படி வட்ட வடிவமாக அமைக்கிறோம், ஏன் இப்படி கூராக போடணும், இந்த மாதிரி போடுறதுனால என்ன நடக்கும், அதுக்கும் இந்த செடிக்கும் என்ன நோக்கம், செடி ஓரமாக ஏன் எரு வைக்கல, ஏன் அவ்வளோ தள்ளி வைக்கிறோம், செடி ஓரமாக எரு வச்சா என்ன நடக்கும் அப்படிங்கிறத எருக்குழி பதிவு 2. இது எருக்குழியினுடைய நோக்கம், எருவினுடைய நோக்கம் பதிவு 1, எருவினுடைய நோக்கம் பதிவு 2ல் பார்ப்போம். சரியா? நன்றி, வணக்கம்.